நான் போகும்போது ஏதோ ஒரு குறுக்க ஒரு கயிறை கட்டி தடுத்தா எப்படி இருக்கும், அது மாதிரி அப்படியே ஒரு காற்று போகும், ஒரு வாசம் வரும், யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கும்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அப்படி தட்டினா ஆ, ஒரு மிதி மிதிச்சா ஆ, அது உணர்வோடு சேர்ந்தது.
அதெல்லாம்
அந்த உணர உணர அந்த அனுபவங்களே வார்த்தைகளாக மாறி சித்த புருஷர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்களோட ஒளியை இவனால் உணர முடியும். இல்லை அவங்கள நினச்சி நீங்கள் வீட்டில் படுத்திருந்தாலும் சரி, அந்த உயிரோட்டத்துக்கு நீங்கள் பார்க்காத அபூர்வமான காற்று வரும் உங்கள்கிட்ட, இல்லை மலர்களின் வாசம் வரும், இல்லாட்டினா வண்ணத்து பூச்சிகள்னால் நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க.
வாசம் வரும்.
அது மாதிரி மாறுபட்ட வண்ணத்து பூச்சிகள் சித்தர்களாக உள்ளே வருவாங்க. கோச்சிட்டு நான் வள்ளலார் கோயிலுக்கு போனேன். அங்கே போனோடனே அன்னதானம் போடுறாங்கல்ல, அங்கே போய் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தேன். அவர் நல்ல எண்ணத்தோடு அந்த இது பண்ணார். இன்னும் அணையா விளக்கா அந்த இது இருக்குது.
இன்னமும் அதை சொல்றோம், வள்ளலார் மாதிரி வரவங்க 4 பேத்துக்கு சோறு போட்டுப்போம், 2 பேர் சாப்பிட்டு போனா கூட பெரிய வள்ளலார் மாதிரி செய்றீங்களே அப்படின்றோம்.
அந்த உதாரணம் எடுக்கிறோம். ஒருத்தன் சொல்லுவான், இங்கேருந்து 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்துட்டான், என்னடா வர்றான் தங்குறான் ஓடுறான், என்னத்தான் கண்டான் இந்த உலகத்தில். எப்போ நேரம் ஜோதி அங்கே ஏற்றிருப்பாங்கல்ல நான் சொல்கிறேன். ஆமாங்க ஐயா, முடியாத போயிடுச்சியா, இல்லைன்னா போயிருக்கலாம் அப்படி சொன்ன பாருங்க. அப்படியே பார்த்தா ஒரு 6 அடி உயரத்தில் ஜோதி தெரியுது.
டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் 5 தலைமுறையும் 50 ஆண்டு கால அனுபவமும் கொண்ட பாரம்பரிய ஜோதிடர் சித்த யோகி perambalavanan ஐயா. அவரோட தான் நம்ம இன்னைக்கு பயணிக்க போறோம். இவர் நம்மளுக்கு சித்தா ஜோதிடம், சித்தர் வழிபாடு, வள்ளலார் வழிபாடு மற்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தரப்போறாங்க. தொடர்ந்து பயணிப்போம் அவருடன். வாருங்கள். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நான் நல்லா இருக்கேம்மா. வாழ்க வையகம்.
நீங்க சித்தர், நீங்க சித்தர்களை பார்க்கறதுக்கும் மனிதர்களாகிய நாங்க சித்தர்களை பார்க்கறதுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன?
சித்த பிரமை பிடித்தவன், சித்து விளையாடுபவன், இப்படியெல்லாம் இருக்காங்க. நான் சித்தர் அல்ல, சித்தர்னு பேரை கொடுத்து வச்சுருக்காங்க எனக்கு சொல்கிறாங்க.
நாங்கெல்லாம் சொல்லியிருக்கோம்,
ஏன்னு கேட்டால் என்னுடைய வார்த்தையில், என்னோடய அனுபவத்தில் நான் கண்ட உண்மைகளில் அவங்கெல்லாம் அதை எடுத்து எனக்கு ஒரு பேரை கொடுக்குறாங்க.
கொடுத்துருக்கோம்.
அதனால் எனக்கு நான் சித்தனாகணும்னு ஆசை இருக்குது. நான் மட்டும் இல்லை, என் வார்த்தையை கேட்கும் ஒவ்வொரு மனிதனும் சித்தனாக வேண்டும்.
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், நாலு அந்த கரணம் எல்லா மனிதன்ட்டையும் இருக்குது. அந்த சித்தத்தை மாத்திரம்தான் பிடிச்சிக்கிட்டோம். அந்த சித்தத்தை யோசித்து அதற்குள்ளே போய் நம்ம இந்த பிரபஞ்ச ரகசியங்களை மனிதோட இணைச்சி நம்ம பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த சித்தர்கள் எப்படி இருப்பாங்க, சித்தர்களை எப்படி பார்க்கலாம், இதெல்லாம் அனுபவத்தில் பார்க்கும்போது சாமி இருக்கா இல்லையா முதல் கேள்வி. சாமி இல்லை, ஆனால் இவனெல்லாம் ஏன் இப்படியெல்லாம் புலம்பிட்டு திரியிறான் எத்தனை பேர் சொல்கிறாங்க. ஆனாலும் சாமி இருக்குது இல்லைன்னு அவங்கவுங்களுடைய உள் உணர்வை பொறுத்ததை தவிர அது உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதில்லை, உணர்வு பூர்வமான விஷயம். நம்மளுடைய உடம்புல வந்து ஒரு பழைய காலத்தை எடுத்துக்கிட்டோம்னா நமசிவாயன்னு 5 எழுத்து மந்திரத்தை சொல்கிறாங்க, சரகண பவன்னு 6 எழுத்து மந்திரம் சொல்கிறாங்க, நாம நாராயணா என்ற 8 எழுத்து மந்திரம் சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன அன்னு உள்ளுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சரகண பவான்ற முருகனுக்கும் 6 படை வீடு,
ம்
3 சக்கரம், வாய் திறந்து மூடுதா, 2 கண்ணு மூடுதா, முதல் சக்கரம் முடிஞ்சிச்சா? இது வந்து 2 காது இருக்கா, இது ரெண்டும் திறந்துருக்கு, மத்தியில் ஒரு இது அது திறக்கும், அது முக்கண்.
ம்
இந்த 2 கண்ணுக்கு நடுவில் ஒரு கண்ணும், இந்த 2 காதுக்கும் நடுவில் வாயும்.
கணக்கு நடுவில் இருக்கிறது.
இது மேலே முக்கோணமாக இருக்கும், கீழே முக்கோணமாக இருக்கும், இங்கேயே வந்து அருங்கோணம் இருக்கும்.
ம்
இது ஒரு வகையானது. இது மாதிரி நம்ம உடம்பையே ஸ்ரீ சக்கரம்னு போடுறாங்கள்ல, இதை வந்து எங்கெங்கெல்லாம் ஆர்கன்கள் எப்படி எப்படியெல்லாம் பயணிக்குது அதெல்லாம் வச்சு தான் அதை முன்னோர்கள் அதை வகுத்து வச்சுருக்காங்க.
ம்
இந்த சித்தன்றது மனதோட சார்ந்ததா புத்தியோட சேர்ந்ததா, இது வந்து எப்படி சேர்ந்ததுன்னு பார்க்கும்போது ஒருத்தனை தொல்லை அதிகமாக கொடுத்து அவன் எங்கேயும் போக முடியாத, எந்த அரவணைப்பும் இல்லாத அவன் அப்படியே அவனையே பேசிக்கிட்டு போவான். அவன் ஒரு என்னென்னமோ அவங்கவுங்க வாயில் வர்றது. ஆனால் உண்மையை பேசுவான், சத்தியத்தை பேசுவான்.
ம்
அப்படி சத்தியத்தையும் உண்மையையும் பேசும்பொழுது அவனை சமூகம் ஒதுக்கி வைக்கிது. அப்படி போகிறவங்கள சித்த பிரம்ம பிடிச்சிருக்குன்றாங்க. சித்த பிரம்ம பிடிச்சிருக்குன்னும் போது எப்படின்னு கேட்டால், அந்த சமூகம் அந்த மக்களை பெற்ற தாய் தந்தையராக இருந்தாலும் அவன் புறப்பட்டு அவன் மட்டும் போயிடுவான், அவனை தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவன் எங்கேயும் திரிஞ்சிக்கிட்டு இருப்பான். அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் இந்த வாழ்க்கையே வேணான்னு சொல்லிட்டு தனியாக போகிறாங்க. இப்போ இவங்க 2 பேரில் சித்த பிரம்ம பிடிச்சவங்க யார், சித்தராக இருக்கிறது யாருன்னும் போது, நீங்கள் நடந்து போகிறீங்க, உங்கள் ஆன்மா சுத்தமாக இருக்குது. அந்த ஆன்மா சுத்தமாக இருக்கும்போது நான் போகும்போது ஏதோ ஒரு குறுக்க ஒரு கயிறை கட்டி தடுத்தா எப்படி இருக்கும், அது மாதிரி அப்படியே ஒரு காற்று போகும்.
அந்த காற்று வீசிட்டு போகும், ஒரு வாசம் வரும், மலர் வாசம் வரும், யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கும், ஒரு அசரீர் வாக்கா கேட்கும். கேட்கும்போது நீ உண்மையான அந்த சித்து நிலையில் இருந்தால் அந்த இடத்துல உணர்வுக்கு மரியாதை கொடுத்து உட்காரணும். மனிதனுக்கு மனிதன் மரியாதை கொடுக்கறது உணர்ச்சிக்கு. தம்பி என்னங்க இவன் உணர்ச்சிக்கு அவன் உணர்ச்சி.
கேட்குறோம்.
உணர்வுன்றது அவன் கீழே விழுந்துட்டான், ஐயோ விழுந்துட்டானே, எப்பா அடிபட்டுச்சா, துடிக்கிறாள், அது உணர்வு. இந்த உணர்வுக்கும் உணர்ச்சிக்கு வித்தியாசப்படுத்தி வாழுற வாழ்க்கையில் இந்த உணர்வுக்கு மரியாதை கொடுக்கும்போது அமைதியாக உட்காந்த மாதிரி விடிய காலையில் 4:30 மணிக்கு 3:30லேருந்து 4:30 மணி வரையும் பிரம்ம முகூர்த்த காலம். அந்த சந்திரன் முடிஞ்சு சுக்கிரன் ஆரம்பித்து அடுத்து சூரியன் வருவதற்கு முன்னதாக புதனுடைய நிழல் உள்ளுக்குள்ளே வரும்.
சூரியன் சூரியன் வருது.
புதன், சுக்கிரன், சூரியன் இந்த 3 பேரோட இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா கருப்பு நிறம், நீல நிறம், அடுத்தது சிவப்பு நிறம், அடுத்தது 7 நிறங்கள் இருக்குது. அது 7 திரைன்னு வள்ளல் பெருமான் சொல்லுவார். அப்படி சொல்லும்போது அது நம்ம மனதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த ந ம சி வா எ அடிவயிறு ந ம சி வா எ நம சிவாய. ஊனா போட்டு நம்ம எழுதுறோம்ல, அது உகாரம்.
பிள்ளையார் சுழி.
அகாரம் நம்மளுடைய 4 கால்கள் நடுவில் வந்து 8 எழுத்து மந்திரம் ஆனான்றது இருக்குது.
அகாரம்.
அது பிள்ளையார், அது இது வந்து ஊனா பிள்ளையார் சொல்லின்னு போட்டு 2 பேர். இது இந்த 8ன்றது வந்து அஷ்டமா சித்தி. அந்த அஷ்டமா சித்திக்கு உள்ளது ஆனா. தமிழ் எழுத்துக்குள்ள தமிழருடைய எழுத்தானது ஒரு மனிதனுடைய உணர்வு பூர்வமானது. ஆ இ உ ஏ ஓ இந்த 5 எழுத்து தான், அவ்வளோதான் எழுத்து.
அதான் உயிர் எழுத்துக்கள்.
அந்த 5 எழுத்துல ஆ ஆ இப்படி தட்டு தட்டினா ஆ, அப்படி தட்டினா ஆ, ஒரு மிதி மிதிச்சா ஆ, அது உணர்வோடு சேர்ந்தது.
மெய் மெய் அதெல்லாம்
அந்த உணர உணர அந்த அனுபவங்களே வார்த்தைகளாக மாறி இன்னைக்கு சரி தப்பு, நல்வினை தீவினை என்ற பயணத்தில் நம்மளோட ஆன்மாவை சரீரத்தை எடுத்துகிட்டு போகுது. அப்படி இந்த ஆன்ம பயணத்தில் சித்தர் நிலையில் போகும்போது அந்த சித்தர்கள்லாம் இந்த பிரபஞ்சத்தோடு இணையாமல் பிரபஞ்சத்துக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை தன்னுடைய சிந்தையில் வச்சு அவங்க எங்கெங்கேயோ மண்ணுக்குள்ளேயும் இருப்பாங்க, எங்கேயாவது காற்றோட்டத்துலேயும் இருப்பாங்க, எங்கெங்கேயோ இருப்பாங்க. அவங்களை உணர்கின்ற நிலைக்கு நம்மை பக்குவப்படுத்தணும். நம்மளோட வாழ்க்கையோட பழக்க வழக்கங்களை பக்குவப்படுத்தணும். அந்த வாழ்க்கையோட பக்குவப்படுத்தும் போது நீ சித்தனை உணரும் தன்மைக்கு வரணும். அப்போ சித்தனை உணரும் தன்மைக்கு வரும்போது ஒருத்தன் சொல்லுவான், இங்கேருந்து 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்துட்டான், என்னடா வர்றான் தங்குறான் ஓடுறான், என்னத்தான் கண்டான் இந்த உலகத்தில். அவன் அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. ஆனால் அங்கே போகும்போது அங்கே ஒரு சிம்டம் கிடைக்கும். என்னோடய அனுபவத்தில் மன்னார்குடி நான் போகிறேன்.
போகிறோம்.
அங்கே ஐவர் சமாதின்னு இருக்குது. ஒரு ஜட்ஜி தான் அவர் வந்து அங்கே ராமலிங்கம்ன்றவர். அங்கே அந்த ஐவர் சமாதியில் ஏற்கனவே 4 சித்தர்கள் சேர்ந்து 5 பேரோட சமாதி அங்கே இருக்குது. எனக்கு வேலையில் எனக்கு அந்த 7 நாள் சனி பீரியட் வருது, ஏழையில் பிரச்சனை வருது. பிரச்சனை வரும்போது என்ன பிரச்சனைனா, இந்த 7 நாள் சனியோட விஷயம் என்னன்னு கேட்டால், நீ சத்தியவானாக இருந்தால் சத்தியத்தாலேயே உன்னை வந்து பியூரிஃபை பண்ணும். எல்லா பொய் காரணம் சேர்ந்து அவனை சத்தியப்படி நடக்க விடாத படாதபடுபடுத்திடுவான். அந்த இடத்துல ஒரு பொய் சொல்ல சொல்லுவான், சொல்ல மாட்டோம். அவங்க அத்தனை பேருக்கும் இவனுக்கும் போராட்டம் நடக்கும். அங்கே கடைசி வரை இருந்தால் அதனால்தான் சனி கொடுத்தால் வெல்பவர் யார், அதை கெடுப்பவர் யார் அன்னு சொல்கிறாங்களே.
தடுப்பார் யாருமே இல்லை.
அவ்வளோ சத்திய சோதனையில் அவன் ஜெயித்த பிறகு தான் சனி ஒரு காரியத்தை செய்வான். அப்படி இருக்கும்போது என்னால் தாங்க முடியாது, அங்கே ஓடுறேன். அங்கே ஒரு ஐயா இருக்கார், அவரை போய் பார்க்க போகிறேன். என்னோடய ஐடி கார்டு கீழே விழுது. குடுக்குன்னு வந்தார், எடுத்து கையில் கொடுத்தார். இடுகாட்டில் சாம்பல் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. குடுக்குன்னு ஒன்னார் ஒரு சாம்பல் எடுத்தார், கையில் எடுத்து கொடுத்தார். பக்கத்தில் இருந்தவர் வாங்கிக்கினார், வாங்கிக்கிட்டேன், கையில் வச்சுக்கிட்டேன். இது வந்து கீழே குனிஞ்சு நமஸ்காரம் பண்ணலான்னு காசு கீழே விழுந்தது. அந்த காசை எடுத்து கையில் கொடுத்தாரு. காசை கொடுத்தாரு, ஐடி கார்டு கொடுத்துட்டாரு, திண்ணூறும் கொடுத்துட்டாரு. வாங்கிட்டு வந்தேன். இங்கே ஆஃபீஸுக்கு வந்தேன். ஆஃபீஸில் வந்தால், சார் லீவே போட்டுறாதீங்க சார், நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் நாங்கள் செய்ய முடியல சார், நீங்கள் எப்படி தான் ஒருத்தரே செய்கிறீங்கன்னு தெரில சார். அப்போது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லிட்டு ஓடுறேன்ல, அங்கே ஒரு தனி மனிதன் தானே, அவன் எடுத்து கொடுக்குறான். அந்த சித்தத்தில் பதியுது, அவனை என் நினைவாக மாறுறான். அப்போ நினைவாக மாறுற அவரை நான் என்ன பண்ணுறேன்னாக்க, பிரபஞ்சத்துக்குள் வாழக்கூடிய கடவுளாக நிர்ணயிக்கிறேன். அப்போ நிர்ணயிச்சுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் ஐயா ஆன்னு வேண்டிக்கிறேன். எனக்கு எதுவுமே வேண்டான்னு வேண்டினேன். அப்போ ஒன்று நான் மட்டும் போனால் வந்தேன். ஒரு ட்ரிப்பு ஒரு ஆசை வந்துச்சு. எங்கள் வீட்டில் நான் ரிட்டையர்ட் ஆக போகிற குந்துறதுக்கு ஒரு இடம் இல்லையேன்னாங்க. அந்த நினப்பு அங்கே வந்துருச்சு. அங்கே இருந்தாங்கன்னா இது மாதிரி சொல்கிறாங்களே அண்ணா, இந்த சென்னையிலேருந்து வந்திருக்காரு அவர் வர சொல்லு ஆன்னு அவர் ஒரு தூரத்தில் நின்று கூப்பிட்றாரு. உந்துச்சு ஓடுறோம் வயலில். அங்கே ஓடணுன்னு என்ன செஞ்சாருனாக்கா, ஒரு மண் வெட்டியில் வெட்டின மண் இருக்குது, மண்ணை எடுத்து அந்த பையில் போட்டு கையில் கொடுக்குறாரு. பிளாஸ்டிக் கவரில் போட்டு கட்டாத கொடுக்குறாரு. நான் வாங்கினேன். நான் அந்த இடத்துல ஏன் சித்த என்ன சொல்லுது, ஓஹோ மண் வேணும்னு கேட்டோம், மண்ணை கொடுத்து விட்டாரு, என்ன சரி பார்த்துக்கலாம் ஆண்டி எடுத்து வச்சுக்கிட்டு வந்தேன்.
மண்ணு கிடைச்சிருச்சு.
அது இவ்வளோ நாள் நான் வச்சுருக்கேன். இது இந்த மண்ணை தூக்கிட்டு நான் ஒரு 6 வருஷமாக சுற்றுறேன். எங்கே பார்த்தாலும் சுற்றி சுற்றி முடிச்சுட்டு கடைசியில் வந்தேன். எங்கள் வீட்டில் அதிகமான டைட் ஆகிடுச்சு. நீ காசை யாருக்கிட்டையோ ரிட்டையர்ட் ஆகி கொடுக்க போகிற, அதுக்கு தான் நீ இப்படியெல்லாம் பண்ணுற, அப்படி இப்படின்னு. எப்பா நீ வாங்கி தொலைச்சிக்க, என்னை விட்டுடுமா அண்ணா, எனக்கு இடத்த வாங்கி கொடு. அங்கே போனால் அது பட்டா இல்லாத மனை. அம்மா பட்டா இல்லாத மனை எனக்கு தெரியாது, அப்போ நீங்கள் யாருக்காக கொடுக்க போறியா? அப்படியே ஒரு சத்தியத்தை நெருக்க நெருக்க எக்கேடு கேட்டால் போங்கன்னு விட்டுட்டேன். வாங்கி முடிச்சாச்சு.
அப்போ எக்கடிக்கட்டா போங்கன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அது வரையும் என்ன சத்தியம் நெருக்குது. அங்கே வாங்கி முடித்த பிறகு யார் பேரில் எழுதுனா அவங்க பேரில் எழுதுங்க, எழுதியாச்சு. எழுதின பிறகு அந்த பத்திரத்தை எடுத்து படிக்கிறான். படிக்கும்போது அந்த மண்ணை 10 வருஷம் பாதுகாத்தார்ல, அவர் பேரும் அந்த சித்தர் பேரும் ஒன்றா இருக்குது.
ஒன்றா இருக்கு.
இப்போ இதில் என்ன புரியுது, என்ன புரிஞ்சிக்க முடியுது? அப்போ 10, 6, 8 வருஷத்துக்கு பின்னாடி நடக்க போகிறத முன்கூட்டி அவர் தெரிஞ்சுக்கிறாரா இல்லையா?
அது முன்னாடியே சொல்கிறாங்க.
அப்போ அவனை சித்தன்னு சொல்லி சொல்ல மாட்டியா? அப்படிப்பட்ட சித்தர்கள்லாம் இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. படப்பைக்காட்டில் இருக்கார், மன்னார்குடியில். அப்படிப்பட்ட மகான்கள் இருக்காங்க. அவர் ட்ரிப்பு இதே மாதிரி தான். இந்த மண் வாங்கிட்ட பிறகு வீடு கட்டலை, வீடு கட்டலைன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு நான் வள்ளலார் கோயிலுக்கு போனேன். அங்கே போனோடனே அன்னதானம் போடுறாங்கல்ல, அங்கே போய் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தேன். அங்கே பல சூழ்நிலை, விடியகாலைல 3:30 மணி 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி டேப்லெட்லாம் தொடச்சிட்டு நைட்டு 11 மணி வரையும் வர்றவங்களுக்கு சாப்பாடு. அங்கே நான் பதப்படுத்தப்பட்ட, பக்குவப்படுத்தப்பட்டேன்.
ம்
ஒருத்தன் வருவான், இலைய போடுவான், சாப்பிடுவான். ஐயா போதுமா ஐயா சொல்கிறேன். திரும்பி வருவான், இன்னொரு இலையை போடுவான், உட்காருவான். அதே ஆள், ஐயா போதுமா ஐயா சொல்கிறேன். இப்படியே என்னை ஒரு நாள் படுத்தின பாட்டில் கடைசியில் எனக்கு ஒரு புத்தி வந்தது. நீ யார் அவனுக்கு போதுமான்னு கேட்கறதுக்கு? அவங்க வீணாக்கலையே, சாப்பிட்டுட்டு தானே இருக்கான்.
ம் சாப்பிட்டுட்டு தானே இருக்கான்.
உன் வேலை என்ன? சமைச்சு வச்சுருக்காங்களா, போட வேண்டியது. உன் புத்திக்கு ஏன் இப்படியெல்லாம் அவனை போய் கேள்வி கேட்குறான்? அவன் பதில் சொல்கிறானா? சொல்லி இல்லை. இவனும் ஏன்டா போட்டேன்னு கேட்கல, இவனும் போதுன்னு சொல்லலை. நடுவில் உனக்கு என்னான்ற ஒரு அறிவு எனக்குள் வளர்ந்தது. அங்கே தான் எனக்கு சித்தம் தெளியுது.
இந்த வள்ளலார் ஜோதி அப்படின்னு இப்போ நீங்கள் சொன்னதுனால அது சொல்கிறேங்க ஐயா. தைப்பூசத்துக்கு வெகு விமர்சனையாக நடக்கும். எல்லா ஊர்ல இருந்தும் அது சேவை பண்ணுறதுக்கு நீங்கள் இப்போ எப்படி சொல்கிறீங்களோ அதே மாதிரி போகிறோம். அனைத்து மக்களுமே அங்கே போய் சேவை பண்ணுறதுக்கும் அங்கங்கே வண்டி வச்சு கூட்டிகிட்டு போகிறதுலேருந்து இன்னமும் அது நடைமுறையில் இருக்குது. நம்ம வள்ளலார் அப்படி என்ன பண்ணார்?
அதாவதுங்கம்மா, வள்ளல் பெருமான் எப்படின்னு கேட்டால், நம்ம இங்கே திருவொற்றியூரில் பல சாதனைகள் செஞ்சது வரலாறு பூர்வமாக இருக்குது.
பல இருக்கு.
இருந்தாலும் இவர் வந்து சென்னை எங்கே இருக்குது, திருவொற்றியூர், வடலூர் எங்கே இருக்குது, இதுக்கு இடையில அவர் பயணிச்சிருக்காரு.
வயலூர், வடலூர்
சின்ன வயசில் 14, 15 வயசில் ஏழு கிணறுல அவங்க அண்ணன் வீடு அப்படி பண்ணியிருக்காரு. அங்கே போயிருக்காரு. 200 வருஷம் ஆச்சு. இன்றைக்கும் அவர் அடுப்பு பற்ற வச்ச அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னா யார் சொன்னா, யார் செஞ்சா?
இன்னும் அணையாமையே எரியுது.
என்னடா நான் ஊருக்கு போகிறேன்டா, கொஞ்சம் ஊட்ட பார்த்து லைட்டை போடுனாவே போட மாட்டேறான் அண்ணன் தம்பி.
ஆனால் ஒற்றுமையாக இருக்கணும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொன்னோம்.
சொல்றோம்.
ஆனால் யாரோ ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் பசியாக வருவான், வர்றவனுக்கு அன்னம் போடணுன்றத அப்போவே அவர் நினச்சி ஒருத்தன் பசி தீக்கிறதுக்கு ஒரு எண்ணம் வேணும்னு எண்ணத்தை வச்சு அவர் நல்ல எண்ணத்தோடு அந்த இது பண்ணார்.
அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டு
இன்னும் அணையா விளக்கா அந்த இது இருக்குது.
இன்னமும் அதை சொல்றோம். வள்ளலார் மாதிரி வரவங்க 4 பேத்துக்கு சோறு போட்டுப்போம், 2 பேர் சாப்பிட்டு போனா கூட பெரிய வள்ளலார் மாதிரி செய்றீங்களே அப்படின்றோம்.
அந்த உதாரணம் எடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது நான் வருஷா வருஷம் இந்த இப்போ வருது இல்லை thaipusam, தைப்பூசத்துக்கு போவோம்.
thaipusam
அங்கே மாயவரம் அன்னதான கூடன்னு இருக்குது. அங்கே தான் போய் சேவை செய்வோம். கண்ணுக்கு மருந்து போடுவோம். வர்ற சித்த வைத்தியர்கள்லாம் வருவாங்க, எல்லாருக்கும் இலவசமாக எல்லாம் பண்ணுவாங்க.
இந்த கலிகை சொல்றீங்க.
நான் அங்கே இருப்பேன், உட்காந்து கணக்கு எழுதிட்டு இருப்பேன். ஒரு முறை என்ன செஞ்சேன்னாக்க, எல்லாரும் பூசத்துக்கு நாங்கள் எதுக்கு போயிட்டு ஜோதி பார்க்கணுன்ட்டு ஓடுறாங்க. நான் இருக்கேன், இன்னொருத்தர் அந்த விறகெல்லாம் எடுத்து போடும்போது காலில் அடிபட்டு போச்சு, காயமாயிடுச்சு. அவர் என்ன செஞ்சாருனாக்கா, ஐயா என்னால் நடக்க முடியாது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கன்னு. நான் போகலப்பா, நீ ஒருத்தர் உன்னை விட்டுட்டு போனால் நான் அங்கே இருந்துக்கிட்டு ஒன்றை தான் நினைப்பேன், அதனால் நான் போகல, நம்ம ரெண்டு பேரும் இருப்போம். உட்காந்துட்டோம், எல்லோரும் போயிட்டாங்க, நாங்கள் இருக்கோம். மணி 7 ஆச்சு. அந்த ஜோதி ஏற்றுற நேரம். ஜோதி ஏற்றுற நேரத்தில் நான் என்ன செஞ்சேன்னாக்கா, எப்போ நேரம் ஜோதி அங்கே ஏற்றிருப்பாங்கல்ல நான் சொல்கிறேன். ஆமாங்க ஐயா, முடியாத போயிடுச்சியா, இல்லைன்னா போயிருக்கலாம் அப்படி சொன்னோம் பாருங்க. அப்படியே பார்த்தா ஒரு 6 அடி உயரத்தில் ஜோதி தெரியுது. எப்படி எப்படி இருக்கும் பாருங்க.
அதுதான் வள்ளலார். இன்னும் உயிரோட்டம் இருக்கு,
நம் உணர்வு அப்படியே அங்கே பிரதிபலிக்கிறது.
பிரதிபலிக்குது.
ஆனால் அவர் உருவம் வந்து ஒளியாக இருக்குது. அந்த ஒளி உடல் அங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இங்கேயும் பார்க்குறாங்க. அவருடைய வரலாற்றில் அவருடைய புத்தகத்தை பார்க்கும்போது ஒரே இடத்துல 2 இடத்துல அவர் என்னன்னாக்கா சித்துகள் செஞ்சிருக்காங்க.
அவர் இருந்ததா சொல்றாங்க, செஞ்சிருக்காரு.
அதை கேட்டுக்கால் சித்துன்றாங்க. அது உடல் இருக்கும்போது செய்யும்போது அது சித்தா மாறுது. ஆனால் இவர் வந்து பிரபஞ்சத்தோட காற்றோட கலந்துட்டாங்க. 5 பூதத்தில் எந்த பூதத்துலேயே கலக்கிறாங்க. அவர் அக்னியாக கலந்துட்டார். ஆனால் எங்களுடைய அனுபவபூர்வமாக ஒரு உண்மையான சத்தியத்தை அந்த சத்திய ஞான சபைக்கு போய் எங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்த்த ஒரு உண்மை.
உணர்ந்திருக்கீங்க.
அது அப்படியே நின்றுது பாருங்க. ஒரு 2 செகண்ட் பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு, எப்பா அங்கே போக முடியலன்னு வருத்தப்பட்டியா, அவருக்காக சாப்பாட்டுக்கு விறகெல்லாம் எடுத்து போட்டியா, உனக்கு பார் காட்சி கொடுத்துட்டா இருப்பாருன்னு.
பாரு, இங்கேயே வள்ளலார் ஜோதியை நம்மளுக்கு காட்டிட்டாரு.
யார் நம்புவாங்க? யார்கிட்ட சொன்னால் நம்புவாங்க? எங்கள் 2 பேரோட வார்த்தை எங்கே எடுபடும் இந்த சமூகத்தில்? இது மாதிரி எங்களை மாதிரி நிறைய பேர் சொல்ல முடியாத அவருடைய
பலன் அனுபவிச்சிருக்காங்க, பலருக்கு சொல்லிட்டு இருக்காங்க.
பலனை அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க நிறைய பேர்.
இன்னமும் வள்ளலார் மடம் பெருகிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி அன்னதானம் கொடுக்கறதாகட்டும், தைப்பூசத்துக்கு அந்த 7 திரை விலகி ஜோதி தரிசனம் அங்கங்க இருந்தாவது பாருங்கன்றாங்க.
பெருகும்
உங்களாட்டம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் ஐயாவை நினைச்சேன், எனக்கு ஜோதி கண் முன்னாடி தெரிஞ்சிச்சு, நான் கண்ணை மூடி உக்காந்தேன் தியானத்துல, எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு இன்றளவும் ஒரு வலியுறுத்திட்டு இருக்காரு சொல்றாங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அதாவது இந்த உடலில் இருக்கிற அந்த உயிரானது சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்படியே இந்த அஷ்டமி திதியில் சஷ்டி திதியிலலாம் காலமாவாங்க.
ம்.
அது மாதிரி போகும்போது பெண்களுக்கு அமாவாசை, இவங்களுக்கு வந்து இந்த யார் என்ன விரதம் எடுத்தாங்களோ அந்த மாதிரி திதி கரணத்தில் போயிட்டு இருப்பாங்கல்ல, அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒளி போச்சுன்னுவாங்க.
பௌர்ணமி. ம். ம்.
நடைமுறையில் பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கோம்.
ஆனால் வள்ளல் பெருமான் ஒளியாக மாறினார்,
அதை உலகத்துக்கு உணர்த்தினதே அவரு தான்.
அவர் உணர்த்தினார்.
ஒளியே நீங்க கும்பிட்டா போதும் ஏன்னா அவர் சொன்னது எதுவும் இல்லை.
போதும். அதுக்கு இதில் ஜாதி மத மொழியின வகுப்பாடெல்லாம் கிடையாது. உங்களுக்குள்ளே இருக்கிற உணர்வு, அந்த உணர்வுக்குள்ள கருணை, அந்த ஜோதி எப்படி பண்ண கருணையின் ரூபத்தில் பார்க்கணும்.
கருணையின் ரூபத்துல வரணும்.
ஆனால் அந்த இடத்துல அவர் ஒரு காட்சியை தந்தார். நல்ல அபூர்வமான உன்னுடைய பிறவி பலனை நாங்கள் அனுபவித்தேன்.
அனுபவிச்சிங்க
இது வந்து வடலூரில் நடந்த ஒரு தைப்பூச நாளில் நடந்த விஷயம்.
மகிமை.
இன்னும் கண்ணு தெரியாதவங்களுக்கெல்லாம் அங்கே நிறைய பேர் வருவாங்க. சொட்டு மருந்து போடுவோம். 2 சொட்டு மருந்து போட்டாவே கண்ணு தெளிவாயிடும்.
அந்த கலிகை சொட்டு மருந்து சொல்றோம். சொல்றோம்.
அப்படி இன்னும் போட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி பட்டினம்பாக்கத்தில் போட்டார் ஒருத்தர். என் கண்ணு தெளிவானா அந்த நன்றி கடனுக்காக அவருக்கு போய் சேவை செய்வேன்.
சேவை பண்ணிட்டு இருக்கீங்க.
அவர்கிட்ட மருந்து வாங்கிட்டு வருவேன், எல்லாரும் கொடுப்பேன். என்னை வந்து கன்னியாகுமரியிலேருந்து எல்லாருமே என்னை காண்டாக்ட் பண்ணி அந்த நாளில் என்னைக்குன்னா நான் அவருக்கு ஃபோன் பண்ணுவேன், ஐயா எத்தனை மணிக்கு வரீங்கன்னு.
ம்.
இவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இங்கே வந்துடுங்க. அங்கே போனான்னா அவங்க என்ன 20 10 ரூபா வாங்கிட்டு இருந்தார். எல்லோரும் சொன்னாங்க வா மாற்றவே மாட்டேன்ட்டார். அப்புறம் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அவர் 50 ரூபாயை கொடுத்து 2 கண்ணுலேயும் மருந்து போட்டுட்டு அது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அது அழுக்கெல்லாம் வெளில எடுத்துரும். அதுக்கு பிறகு பார்த்தா கண்ணு நல்லா கெட்ட நீரெல்லாம் வெளில வரும்.
நீரா எல்லாம் கெட்ட நீரா வெளியில வந்து கண் சுத்தமாகுது.
அப்போ அந்த உள் உணர்வில் இருக்கிற அழுக்கை வெளிப்படுத்துவதற்கு, இந்த கண் தெரியறதுக்கு இந்த ஒளியை நம்மளுடைய உண்மையான அகத்துக்கு கொண்டு போகிறதுல தான் நான் என்னோடய டைட்டிலில் ஒளியின் ஒளின்னு நான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன்.
அகத்துக்கு கொண்டு போறதுக்கு
அதுக்குள்ளே நிறைய சிறு சிறு விஷயங்களை அதில் பண்ணிகிட்ருக்கோம், மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
இது ஏன்னு கேட்டால் சேவை என்ற மனப்பான்மையில் வரும்போது நீங்கள் அந்த இடத்துல சேவைன்ற இடத்துல நாங்கள் என்ன பண்ணுறோன்னாக்கா, சந்திரன் வந்து எப்படி சேவை பண்ணுது மக்களுக்கு, சூரியன்ட்டேருந்து கதிரை வாங்கி பூமிக்கு கொடுக்குதுல்ல, அதை கொடுக்கும்போது அந்த 12 பாகை 12 பாகையாக அது திரும்பிக்கிட்டே இருக்கும்போது 27 நட்சத்திரத்தையும் அது சுற்றிட்டு வரும்பொழுது வளர்ப்பிறை தேய்பிறைன்னு வரும்.
ம்.
அப்போ வளர்ப்பிறையில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், தேய்பிறையில் இருந்தால் என் குணாதிசயம் எப்படி இருக்கும், இதை வச்சு அது எந்தெந்த நட்சத்திரத்தின் பாதத்தில் செல்லும்போது அது எப்படி அதுவாக அது மாறி இவங்களை எப்படி இயக்குதுன்ற உள்நுட்பத்தை தெளிவுபடுத்துவது தான் இந்த ஜோதிட கணக்காக நாங்கள் வெளியில் சொல்லிட்டு வருவோம். இதை சித்தர்கள் கண்டுபிடிச்சது தான், யாரும் புதுசாக இல்லை.
புதுசா இல்லை,
அவங்க கண்டுபிடிச்சதை அவங்கவுங்க யூகத்தின்படி அவங்கவுங்க அனுபவத்தின்படி அவங்களுடைய அந்த பேஸை வச்சு மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறாங்க,
இப்ப இருக்க நடைமுறைக்கு தகுந்த மாதிரி நம்ம மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிடுறீங்க.
சொல்லி கொடுக்குறோம். அதே சொல்லி கொடுக்கும்போது உணர்றவங்களுக்கு சில பேருக்கு உணர்றாங்க, சில பேருக்கு உணர முடியல. அது மீண்டும் மீண்டும் அந்த ஊழ்வினை பயனால் அவங்களுடைய உழண்டு புரண்டு வெளியில் வராங்க. இந்த நமசிவாய பஞ்சாசர மந்திரம் இது வந்து நான் கேட்டால் முன்பகுதியில் இருக்குது.
ம்.
ஆகினை சகசிரார சக்கரம், ந ம சி வ எ, இது 1008 தாமரைன்னு சொல்லுவாங்க.
சி வா ய.
அது வந்து உணர்வுகளின் உச்சக்கட்டம். அது எப்படின்னு கேட்டால், அதையே பின்பக்கத்தில் வந்து இன்றைக்கி நிறைய அது போகத்தை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க, யோக போகம்னெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது ஆதி காலத்தில் சொன்னது தான் இவங்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதுக்கு இளைஞர்கள் நல்ல பேர் நிறைய பேருக்கு அதில் வளர்ச்சி அடைஞ்சு வராங்க. அது எப்படின்னு கேட்டால், அதில் ஒரு என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியதை என் முன்னோர்கள் சொன்னதை தான் நான் சொல்கிறேன். அதில் என்னென்னா, சரிகம பதனிதான்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
நீங்கள் ஜோதிட கட்டத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது சனியின் வீடு, இது குருவின் வீடு, இது செவ்வாயின் வீடு, இது சுக்கிரனோட வீடு, புதன் வீடு, இது சந்திரன் வீடு, இது சூரியன் வீடுன்னு சொல்லிடுவாங்க.
இருக்கிற மாதிரி நவகிரகமும் இருக்கு.
ஆனால் சப்த சுரங்கள் அதில் இருக்குது. ச ரி க ம ப த நி சா, நீ வந்துடும், அப்புறம் திருப்பி சா வரும்.
ரி மா ச
அந்த சரிகம பதனிசான்ற இந்த 7 பேருக்கும் 7 வீடு இருக்குது.
சுரங்கள். ம்.
அந்த 7 வீடு வச்சு தான் இசை வருது. அந்த இசை வரும்போது இசையோடைய வீணையை மீட்டுவதற்கு சரஸ்வதிக்கு ஒரு பகுதியும் லட்சுமிக்கு ஒரு பகுதியும் எப்படி கொடுத்து விநாயகரை நடுவில் வச்சுனா, நீ சத்திய தர்மத்தின்படி வாழ வேண்டுமானால் உனக்கு லட்சுமி கடாட்சம் வேணுமா, சரஸ்வதி கடாட்சம் வேணுமா? கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம்.